இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அனைத்து திறமைகளும் உங்களிடத்தில் இருந்தும் ஏன் முன்னேற முடியவில்லை? சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது. வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்கிலிருந்து நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேறலாம் என்ற ஒரு பகுதியை மட்டும் இங்கு அளித்துள்ளோம். முழு வாக்கும் சித்தன் அருள் வலைத்தளத்தில் படித்துக் கொள்ளவும். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் மகத்தான வாக்கினைக் காண்போம். ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தல் நல்லது. இவ்ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தாலே பாதி கர்மா வராதப்பா வராது. முருகன் அவன் வாகனத்தையே கொன்று குவித்து உட்கொண்டு மீண்டும் முருகனிடத்தில் வந்தால் என்ன லாபம்? முருகனின் வாகனமான சேவலை கொண்டு தின்றுவிட்டு மீண்டும் முருகனிடத்தில் அருளை வேண்டி கோயிலுக்கு வந்தால் என்ன லாபம்? விதியும் இல்லை, கதியும் இல்லை, மதியும் இல்லை அப்பா. உங்களிடத்திலே அனைத்து திறமைகளும் உள்ளதப்பா. அதை யார் ஒருவன் சரியாக பயன்படுத்துகின்றானோ அவன்தானப்பா இறைவன் அருகிலேயே இருக்கின்றான் அப்பனே. அப்பனே, உங்களுக்கு அனைத்தும் இறைவன் கொடுக்க தயாராகவே இருக்கின்றான் அப்பனே. துன்பம் துன்பம் என்று இறைவனிடத்திலே ஓடி வருகின்றீர்கள். அத்துன்பத்திற்கு என்ன காரணம் என்று யாராவது யோசித்து இருக்கின்றீர்களா என்றால் நிச்சயம் இல்லை. புண்ணியங்கள் செய்யுங்கள் அப்பனே. புண்ணியங்கள் செய்து கொண்டே வந்தால் ஒருவனுக்கு உடம்பில் வலிமை ஏற்பட வேண்டும் என்றால் பல வகையான இயற்கையான இவையெல்லாம் உட்கொள்ளும் பொழுது பலம் ஏற்படும் என்பேன் அப்பனே. அதே போலத்தான் அப்பனே, நீங்கள் புண்ணியங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பலம் ஏற்பட்டு அதனால் நன்மைகள் நடக்கக்கூடுமே தவிர புண்ணியங்கள் செய்யாவிடில் ஒன்றுமே நடக்காதப்பா. கண்டம் அதாவது விதியில் என்ன உள்ளதோ அது நடந்தே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் எங்களைப் போன்று சித்தர்களாலும் தடுக்க முடியும். ஆனாலும் எப்படி தடுப்பது? சேமிப்பு இருக்க வேண்டும். இங்கு சேமிப்பு என்பது புண்ணியம்தான் அப்பா. அப்பனே, ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் புண்ணியங்கள் செய்து கொண்டு வந்தாலே உங்கள் சேமிப்பு சக்திகள் அதிகமாகுமப்பா. பின் எப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் கண்டங்கள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் யான் அப்புண்ணியம் சேமிப்பில் இருந்து எடுத்து உங்களை காப்பாற்றி விடுவேன். புண்ணியமே உங்களை காப்பாற்றிவிடும் என்பேன் அப்பனே. தர்மம் தலைகாக்கும்.
அதேபோலத்தான் அப்பனே கர்மா என்ற சேமிப்பும் உங்கள் இடத்திலே உள்ளது. பாவம் புண்ணியம் கர்மா. பாவம் மற்றவரைப் பற்றி குறை பேசுதல் கூட பெரிய பாவமப்பா. அப்பனே கோபம் கொள்வதும் மிகப்பெரிய பாவமப்பா. சண்டைகள், போட்டிகள், பொறாமைகள் இவையெல்லாம் பாவம்தானப்பா. அப்பனே அப்பொழுது எண்ணிக்கொள்ளுங்கள் நீங்கள் எங்கு இருக்கின்றீர்கள் என்பது. இப்பாவங்கள் கூடிக்கொண்டே இருக்கும் பொழுதுதான் மனிதனுக்கு முதலில் நோய்கள் வருகின்றது. இவையெல்லாம் செய்யாதிருங்கள். நிச்சயம் நோய் என்ற வார்த்தைக்கு இடமே இல்லையப்பா. உங்கள் வாழ்க்கை அனைவருக்கும் இறைவன் ஒரு சக்தியை படைத்துத்தான் இப்புவி தன்னிற்கு அனுப்புகின்றான். ஆனால் அப்பனே சிலர்தான் அதை உபயோகிக்கின்றார்கள். மற்றவர்கள் அதை உபயோகிப்பது இல்லை அப்பனே. அப்படியென்றால் எப்படியப்பா நலமாகும் உங்கள் வாழ்க்கை? ஆனால் என்னால் புண்ணியங்கள் செய்ய முடியாதே என்றெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டு உள்ளீர்கள். அப்பனே அப்படி ஆயினும் அமைதியாக இருந்தாலே போதுமானதப்பா. இறைவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்வான். திருமணம் செய்திட்டு பின் சண்டைகள் இட்டுக் கொண்டிருந்தால் அவை இல்லறமே இல்லை. இல்லறத்தில் நுழைந்து கொண்டு நீங்கள் கர்மா செய்கின்றீர்கள் என்பதே அர்த்தம். அப்பொழுது இன்னும் பாவக்கணக்கு ஏறிக்கொண்டே போகும். இறைவன் நன்றாகத்தான் படைக்கின்றான். இறைவனை கூட வணங்கத் தேவையில்லை. மனிதனாக வாழ கற்றுக்கொண்டாலே போதுமானதுப்பா. இறைவன் தானாக வந்து உங்களை எத்திருத்தலத்திற்கு அழைக்க வேண்டுமோ அத்திருத்தலத்திற்கு அழைத்துச் செல்வான். ஜீவகாருண்யத்தை யார் ஒருவன் கடைப்பிடிக்கின்றானோ அவந்தனக்கு கெட்டவை எதுவுமே வராதப்பா. ஒவ்வொருவரின் மனதை பார்த்துதான் இறைவனும் தீர்மானிப்பான். மனம் இப்படி இருக்கின்றது என்று இறைவன் அதற்கு தகுந்தாற்போல் அவனை அழைத்துக் கொண்டு பல புண்ணியங்களை செய்ய வைத்து பல பல வழிகளிலும் கூட அப்பனை உயர்த்திடுவார்கள். இதுதானப்பா உண்மை. அப்பனே உண்மையை உணருங்கள் அப்பனே. அப்பனே எக்குறைகளும் கொள்ள வேண்டாம் அப்பனே. எமது ஆசிகளும் கூட அனைவருக்குமே என்பேன் அப்பனே நலமாகவே.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
நமஹ.